உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன பதிவுல நீங்க அருமையான இந்த அந்தியூர் குருநாதசாமி கோயில் தேர் திருவிழாவோட குதிரை சந்தை பத்தி விரிவா பார்த்தீங்க. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே அந்தியூர் குருநாதசாமி கோயில் தேர் திருவிழாவோட மாட்டுச்சந்தையை பத்தி பார்க்கலாங்க. ஆமாங்க, இது எந்த அளவுக்கு வந்து குதிரைக்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு சந்தையா இருக்குதோ அதே மாதிரி இங்க மாடுகளுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. நாட்டு மாடுகளா இருக்கு. நாட்டு மாடுகளுக்கான ஒரு அருமையான ஒரு கண்காட்சி வந்து இங்க நம்ம அந்தியூர்ல வந்து சூப்பரா நடந்துகிட்டு இருக்குங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வாங்குறதுக்காக வெவ்வேறு பகுதிகளில் இருந்து இங்க வந்துகிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் மாடுகள் இருக்கு. அதாவது குட்டை ரகமான புங்கனூர் இருக்கு, நம்ம Kangeyam இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மலை மாடுகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பர்கூர் ரகம் அது இருக்குங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட மாடுகள் வந்து இங்க வந்து கண்காட்சிக்கு வச்சிருக்காங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள போயிட்டு நம்ம இந்த சந்தைக்குள்ள எப்படி மாடுகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன ரகங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம எத்தனை வளர்ப்பாளர்கள் எத்தனை விற்பனையாளர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கறத எல்லாத்தையும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்ததுன்னா மறக்காம எப்பவும் சொல்றதாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம்.
ஆ.
எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்னங்க?
எங்கள் பேர் தங்கராஜ்.
தங்கராசு. எங்கிருந்து வந்திருக்கீங்க?
சின்னத்தம்பிபாளையம்.
அப்படிங்களா?
ஆ.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ.
என்ன செவலைங்களா இது?
ரெண்டு சேவலை.
சரிங்க. என்ன வயசாகுதுங்க? பல்லு போட்டுருதா?
ஆ, நவால் பல்லு.
எப்படி விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கீங்களா இல்லை வாங்கியிருக்கீங்களா? நீங்க இங்க விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கீங்க.
இந்த விற்பனைக்கு வந்துருக்கு. ஆ.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
2 லட்சம் ரூபாய்.
எவ்வளோங்க?
2 லட்சம்.
எப்படி ஒரு மாடு 2 லட்சங்களா இல்லை ரெண்டும் சேர்ந்தா?
ரெண்டு.
ரெண்டும் சேர்ந்து 2 லட்சம். இந்த வண்டியோட கொடுத்துறீங்களா?
வண்டி இல்லை.
அது இல்லை.
ம்.
எத்தனை வருஷமா சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இது 2 வருஷமாக வருது.
2 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. எப்படி மாடுகள் விற்பனைக்காக தான் கொண்டு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
kattutharai வீட்டில் kattutharai இருக்குங்களா? மாடுகள் இருக்குங்களா? எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
ஐயா, அங்கே ஒரு 4 மாடு இருக்குது.
4 மாடு இருக்கு. எல்லாமே Kangeyam இனம் தானுங்களா? ஆ, மலை மாடுங்களா?
இல்லை, அது மலை மாடு.
இந்த பர்கூர் மாடுன்னு சொல்லுவாங்களா அதுங்களா?
ஆ ஆ.
சரி சரிங்க ஐயா. இப்போ நிறைய வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க இந்த அந்தியூர் சந்தையில. ஏன் இங்க வந்து மாட்டு சந்தை வந்து இவ்வளவு ஃபேமஸா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து காலாகாலத்துலேருந்து இந்த சந்தை இருக்குது.
சரிங்க.
அதனால் ஃபேமஸாக இருக்குது. வருஷம் வருஷம் வருஷம்.
ஃபேமஸா இருக்கு. Okay okay. இப்போ மாடுகளை விற்பனை பண்றவங்க இங்க அதிகமா வந்திருக்காங்களா, வாங்குறவங்க அதிகமா வந்திருக்காங்களா, எப்படிங்க?
வாங்குறையும் வந்திருக்கிறாங்க, விற்பனைக்கு அதிகமாக வந்து.
சரிங்க, அதிகமா வந்திருக்கு. இப்போ நீங்க வருட வருடம் வர்றீங்க, இந்த வருஷம் வந்து மாடுகள் எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்குங்களா, எப்படி பாக்குறீங்க?
இந்த வருஷம் ஒரு அளவுக்கு தான்.
ஓரளவுக்கு தான் இருக்குது.
ஆமாம், கம்மி தான்.
விற்பனை எப்படி இருக்குதுங்க?
விற்பனை ஒரு மாதிரி.
ஒரு மாதிரியா தான் இருக்கு. சம்பளங்களா இல்ல பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ம்.
கேட்குற வேலை கிடைக்குதுங்களா?
ம்.
சரிங்க. நம்மளது இன்னும் மாடு யாரும் விலை பேசலீங்களா?
இது பேசல.
இன்னும் விலை பேசல, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
நாளையோட சந்தை முடிய போகுது.
ஆமாம்.
விற்பனை ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
வீட்டுக்கு கொண்டு வரதா.
வீட்டுக்கு கொண்டு வரதா, அடுத்த வருஷம் சந்தை பார்க்கறதா? சரிங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ வீடுகளில் மாடுகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்கேயும் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ, அங்கே.
உங்களோட தொலைபேசி என்ன சொன்னீங்க அப்படின்னா பாக்குறவங்க மாடு வாங்குற சௌரியமா இருக்குங்களா?
ஆ சரி.
அப்படி நம்பர் சொல்லுங்களேன்.
97 50 28 31 45.
சரிங்க. 50 28 31 45ங்களா?
ம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ம்.
மாடுகள் ரொம்ப அருமையா இருக்குங்க.
ஆ.
செவலையில ரெண்டு ஒரே சைஸ் தான் இருக்க மாட்டேங்குங்க, ஒரே தரம் தான் இல்லைங்களா?
ஆ, ஆமாம். ஆ, ஆமாம்.
2 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க, எவ்வளோன்னா கொடுப்பீங்க?
2 ரூபாயில ஏதாவது 10-5 கம்மியாக இருந்தா.
10-5 கம்மினா கொடுப்பீங்க இல்லைங்களா?
ம்.
சரிங்க, வாழ்த்துக்களுங்க.
சரி.
சந்தையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட நாட்டு மாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகளுக்குன்னு சில சந்தைகள் இருக்கு. ஈரோடு, கருங்கல்பாளையம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பழைய கோட்டை நாட்டு மாட்டு சந்தை. அந்த மாதிரி இங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அந்தியூர் குருநாதசாமி தேர் திருவிழாவப்போ மாட்டுச்சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையான நாட்டு மாடுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து Kangeyam, புங்கனூர் குட்டை, அதுக்கப்புறம் வந்து இந்த பர்கூர் மலை மாடுகள், அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் அல்லிகார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இன மாடுகள், அப்படி ஏகப்பட்ட மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. பல் போட்ட பல் போடாத கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள், அப்படி எக்கச்சக்கமான மாடுகளை நீங்கள் பார்க்கலாங்க. இந்த அந்தியூர் குருநாதசாமி தேர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக வந்து இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. குதிரைகளுக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தையாக இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளையும் வந்து இங்கே விரும்பி வந்து வாங்குறதுக்கு வராங்க. மாட்டு விற்பனையும் வந்து இங்கே அருமையாக நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பல் போடாத பல் போட்ட சின்ன சின்ன கன்றுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன் எத்தனை மாடுகள் இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்னு. என்ன ஒரே ஒரு விஷயம், இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்கிறனால இங்கே வந்து சேரும் சகதியுமாக இருக்குது. அதனால் மக்களோட கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தெரியுது. என்னதான் குதிரைகள், காளைகள், மாடுகள் வந்து அதிகமாக வரத்து இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறவங்க வந்து கம்மியாக இருக்காங்க. மக்கள்னால வந்து ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ண முடியலைங்க. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதை வந்து விழா கமிட்டியினர் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்து அதை வந்து சிறப்பாக பண்ணாங்க அப்படின்னா அடுத்த வருடமாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு தேர் திருவிழா நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்துங்க.
அண்ணா, உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா.
சரிங்க.
நாங்கள் கட்டப்பாளத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
கரட்டுப்பாளையம்னா இங்கே கோபி கரட்டுப்பாளையங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி சரிங்க. என்ன மாடு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா இல்லை சேல்ஸுக்கா வாங்குறக்கா?
ஆமாங்க. இல்லை, விற்பனைக்கு கொண்டு வந்துருக்கிறோம்ண்ணா.
விற்பனைக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம். ஒரு மொத்தம் 40 உருப்படி கொண்டு வந்தோம்ண்ணா.
40 உருப்படி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க
பெரிய மாடுகள் எல்லாம் இருக்குது, எல்லாம் ஒரு 40 உருப்படி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. எத்தனை மாடுகள் சேல்ஸ் ஆச்சுங்க இந்த கடந்த 2 நாள்ல?
எல்லாம் கொடுத்தாச்சுங்கண்ணா. இன்னும் ஒரு 6-7 உருப்படி இருக்குதுண்ணா.
6 7 உருப்படி இருக்கு. இது ரெண்டுங்க கொடுக்குறீங்களா?
இது ரெண்டும் கொடுக்குறதாண்ணா.
சரி சரிங்க. என்ன பல்லு சேர்ந்ததுங்களா எப்படிங்க?
இன்னும் பல்லே போடலைங்க.
என்ன பல்லு போடவே இல்லை.
ஆமாங்க.
வண்டி பழக்கம் இருக்குங்களா?
எல்லா பழக்கம் இருக்குண்ணா.
எல்லா பழக்கமும் இருக்குது. எத்தனை வருஷமா நீங்க இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் 8-9 வருஷம் ஆச்சுண்ணா.
9 வருஷம் ஆச்சுங்க.
ஆமாங்க.
இந்த வருஷம் வரத்து எப்படி இருக்குங்க மாடுகள் வரத்து?
இந்த வருஷம் வரத்தெல்லாம் நல்லா இருக்குதுங்க. மழையினால வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப சிரமம்.
சரிங்க. ஒரு பொதுமக்களுக்கு சிரமம், நம்ம விற்கிறவங்களுக்கும் இது ஒரு பெரிய சிரமம் தான் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரிங்க. என்ன ரேட்ல இருந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு இருக்கோம்?
நாங்கள் 1.70 வரைக்கும் கொடுத்தாச்சுங்க.
1.70 வரைக்கும் கொடுத்தாச்சு ஜோடி.
ஒரு ஜோடி 1.70 கொடுத்தோங்க. ஆமாங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
இது ரெண்டு ஒரு 1.30 ஃபைனல்னா கொடுக்கலான்ட்டு இருக்குண்ணா.
ஃபைனல் 1.30னா கொடுக்கலாங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. வண்டி பழக்கம் இருக்குது, எல்லாத்துக்குமே ஆகும்.
ஆமாம். உழவு வந்து எந்த குணமும் இல்லைங்க.
பாய்ச்சல் குணங்களா? சரி சரிங்க. பாய்ச்சல் இல்லை, உழவுக்கு ஆகு.
பாய்ச்சல் உழவுக்காகுங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த அந்தியூர் சந்தை வந்து மாட்டுகளுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. குதிரைக்கு எப்படி ஃபேமஸோ அது மாதிரி மாடுகளுக்கு ஃபேமஸாக இருக்குது.
ஆமாங்க.
எதனால இது ஃபேமஸ், எதனால இந்த அளவுக்கு வந்து மக்கள் இங்கே அதிகமாக வராங்க, அதை பற்றி சொல்லுங்க.
மக்கள் வந்து இது ஒரு காலகாலமாக இது பழகி போச்சுங்க.
சரிங்க சரிங்க
குருநாதசாமி கோயில் தேருங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால மக்கள் வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரிங்க சரிங்க.
வருஷத்துக்கு வருஷம் இந்த வருஷம் வந்து மக்கள் ரொம்ப ஜாஸ்திங்க.
அதனால அதிகமாக இருக்கு. சரி சரிங்க.
மக்கள் வரத்து ரொம்ப ஜாஸ்தி.
ஆ ஆ
மழையை தான் ரொம்ப சீரழிச்சிருச்சு மக்களை.
மழை தான் ரொம்ப சீரழிச்சிருச்சு.
ஆமாங்க.
இதுக்கு வந்து ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சால் எல்லாருக்கும் உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மாற்று ஏற்பாடு இது பண்ண ஒன்று கொஞ்சமெல்லாம் பண்ண முடியாதுன்னா ஊருப்பட்ட மாற்று ஏற்பாடு பண்ண வேண்டியது வரும்.
அப்படிங்களா?
ஆமாங்க
ஏன்னா எல்லாமே வந்து உழவு காட்டுல தான் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
சரிங்க சரி சரிங்கண்ணா. நான் இன்னைக்கு பால் விற்பனை எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த காலேஜ் மாடு, ஜெர்சி மாடு அது இதுன்னு போறாங்க.
ஆமாங்கண்ணா.
நம்ம வந்து இன்னும் வந்து அந்த நாட்டினம் காக்கணுங்கிறதுக்காக இந்த நாட்டு மாடுகளை வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க.
என்ன பயன்? நாட்டு மாடுகளை ஏன் வளர்த்தணும், என்ன பயன் அதனால?
நாட்டு மாடு வந்து வளர்த்துறது வந்து எப்படின்னா ஒரு வீட்டுக்கு ஒரு மாடுனால இருக்கணுங்கிறது ஒரு ஐதீகமாட்டம் ஆகி போச்சுன்னா இப்போ நாட்டு மாட்டு பால் குடிச்சா உடம்புக்கு எந்த இது வராது, குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சரிங்க சரி சரிங்க சரிங்க சரிங்க.
அதனால வந்து நாட்டு மாடு வீட்டுக்கு ஒன்று இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஐதீகங்க.
ஐதீகமாகி போச்சு.
ஆமாங்க.
எப்படி நாட்டு மாடுகள் வந்து அழிவு நோக்கி போயிட்டு இருக்குங்களா இல்லை வளர்ச்சியில் இருக்குதா? எப்படி உங்களோட பார்வையில் என்ன நினைக்கிறீங்க?
அழிவை நோக்கி போறதோட வளர்ச்சிக்கு ரொம்ப முன்னேறிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
வளர்ச்சிக்கு முன்னேறிட்டு இருக்குது.
முன்னேறிட்டு இருக்குதுங்க.
இளைய தலைமுறை வந்து
இளைய தலைமுறைகள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து நாட்டு மாடுகள் வளர்த்துறக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி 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 சரிங்க,
ஒரு வீட்டுக்கு ஒரு கண்ணு நாள் வளர்த்தணுங்கிற மாதிரி ஒரு ஆசைப்பட்டு வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
வளர்த்திட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா இந்த ரேக்லா வண்டியெல்லாம் போட்டுறாங்க இல்லைங்களா, அதுக்கு அதிகமா விற்பனை ஆகுதா இல்ல வீடுகளுக்கு உழவுகளுக்கு?
ரேக்லாவுக்கு ரொம்ப அதிகமாக விற்பனை ஆகுதுண்ணா. லம்பாடி இப்போ வந்து எப்படின்னா லம்பாடிக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருதுன்னு வைங்களேன்.
ரேக்லாக்கு தான் அதிகமா ஆகுது. சரி சரி. இந்த லம்பாடிங்கிறது இந்த மலை மாடுன்னு சொல்றது இல்லைங்களா?
மலை மாடுகள். ஆமாங்க ஆமாங்க.
இந்த கொம்பு வந்து கூரா இருக்கிறது. அதோட தனிச்சிறப்பு என்னன்னா நம்ம காங்கேயத்துக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
அது வந்து என்னன்னா ரேஸுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லா விரும்பி வாங்குறாங்கன்னு வைங்களேன்.
சரிங்க சரிங்க.
அந்த இளவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லம்பாடி ஒரு Kangeyam போட்டு ஓட்டி பழகுறாங்க. அதனால ஆ ஆமாங்க.
ஓ, இது ஒண்ணு அது ஒண்ணு, வலது இடது அப்படி மாத்தி போட்டுக்கிறாங்க. சரி சரி சரிங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. உங்ககிட்ட மாடுகள் வாங்கணும்னா உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
தொடர்பு
அப்படியே உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்களேன்.
95ங்க.
சரிங்க.
78.
ஓகே.
81.
ஆ.
83.
ஓகே.
43ங்க.
43. நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோபியில கரட்டுப்பாளையம்ங்கிற இடத்துல.
பெரிய கட்டுப்பாளையங்க.
பெரிய கரட்டுப்பாளையம்.
ஆமாங்க.
வேணா கால் பண்ணிட்டு உங்களை வந்து நேர்ல பார்க்கலாம்.
நேரில்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, சந்தோஷங்க.
இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருட வருடம் எக்கச்சக்கமான மாடுகளை கொண்டு வர்றாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட பல பகுதிகளிலிருந்து ஏகப்பட்ட மாடுகள் வந்திருக்குங்க. எத்தனை வகை மாடுகள் வந்தாலும் எப்பவுமே வந்து நம்ம Kangeyam காளைகள் தனி சிறப்பு தான் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பர்கூர் மலை மாடு அப்படின்னு சொல்லக்கூடிய லம்பாடின்னு சொல்லுவாங்க. இதே வந்து கர்நாடகாவில் இதுக்கு பேர் வந்து அல்லிகார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகை மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்குது. ஏன்னா இது ரேஸ்ல எல்லாம் ஓட்டுறதுக்கு வந்து ரேக்லா வண்டிகள்லயும் ரேஸ்லயும் ஓடுறதுக்கு அருமையான மாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுல இந்த மாடுகளை வந்து அடிச்சுக்கவே முடியாது. அதுக்காக நம்ம Kangeyam ஒன்றும் சளைச்சது இல்லைங்க. இருக்கிறதுலயே பிரம்மாண்டமானது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Kangeyam காளைகள் தான். எந்த ஊர்ல நாட்டு மாடுகள் அப்படின்னு சொன்னாலும் உடனே அவங்க சொல்லக்கூடிய பேர் வந்து Kangeyam தான். இந்த Kangeyam மாடுகளும் Kangeyam காளைகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாவே வந்திருந்ததுங்க. இந்த வருஷம் சந்தையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட பெரிய இன மாடுகளை கொண்டு வந்திருந்தாங்க. அது ஒவ்வொரு சைஸையும் பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாத்தீங்களா? வீடியோலயே இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னா நேர்ல போய் பார்த்தா அசந்துருவீங்க. அவ்வளவு சூப்பரா வந்திருந்தது.
அண்ணா வணக்கம், உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் தினேஷ்குமார், கோவை மாவட்டத்தில் வந்துக்கிறேங்க.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த மாட்டு சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க?
இங்கே நான் கடந்த 5 வருஷமாக வந்துட்டுக்கிறேங்க.
5 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
என்ன சிறப்புண்ணா, எதனால இங்க மாட்டு சந்தை வந்து இவ்வளவு ஃபேமஸா இருக்கு?
இங்கே எல்லா வகையான மாடு எல்லாம் வருங்க.
சரிங்க.
காளைங்க கிழவி எல்லாம் வரும், நல்லா உருந்து வருங்க.
ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க.
இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாட்டு மாடு அதிகமாக இருக்கும், ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மற்ற பக்கத்தோட கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
சரி சரி. மற்ற பக்கத்தை விட இங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும், தரமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், நல்லா தரமாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க. வருஷம் வருஷம் வந்து இங்கே மாடுகள் வாங்கிட்டு இருக்கீங்களா?
வந்து வந்து காளை வாங்குங்க.
காளை வாங்குவீங்க.
ஆமாங்க,
எத்தனை வருஷமா இந்த மாடு வளர்ப்பில் ஈடுபட்டு இருக்கீங்க?
நாங்கள் கடந்த ஒரு 6-7 வருஷம் போயிட்டு பாரம்பரியமாக எங்கள் அப்பா அம்மா எல்லாம் இதுதான்.
சரிங்க.
நாங்கள் ஒரு 6 வருஷம் வந்துட்டுக்கிறோம்.
நீங்கள் மாடுகள் வளர்க்குறது மட்டும் தான் சரிங்களா, இல்லை ஒரு சேலும் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படி?
நாங்களே வளர்த்தி பெருசு பண்ணி வண்டி ஓட்டுவோம், சேல் பண்ணிட்டும் பண்ணுவோங்க, எல்லாம் பண்ணுவோங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடுகளை வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கீங்களா, விற்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? இங்கே வாங்க வந்திருக்கீங்க.
மாடு வாங்கத்தான் வந்தேங்க. ஆமாங்க, நாங்கள் ஒரு 10 மாடு வாங்கினோங்க.
எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க? 10 மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, பூராமே காளை, காங்கை காளைங்க.
என்ன ரகத்தில் வாங்குனீங்களா? சரி சரிங்க
காங்கை காளை வாங்கிக்கிறோங்க.
சரிங்க.
அப்புறம் ரம்பாடி காளை வாங்கிக்கிறோம்.
ஓகேங்க.
அப்புறம் காராம்பஸ்ஸு.
இந்த லம்பாடிங்கிறது இந்த மலை மாடுகள் கூட சேர்ந்தது தானுங்க?
ஆமாம் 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 ஆமாங்க. இப்போ காராம்பஸ் கங்குடி வாங்கியிருக்கோம்.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க,
எப்படி என்ன சைஸில் வாங்கியிருக்கீங்களா? பல்லு போட்டதா, பல்லு போடாதா, பால்குடி மறந்ததா மறக்காதா, எப்படி வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் பல் போட அவனுக்கு தான் தரமாக தான்.
அளவான தரத்தில் கண்ணுக்குட்டியாக தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
என்ன ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வாங்குனீங்கண்ணா? என்ன ரேட்டுங்கண்ணா?
நாங்கள் 16,500 வந்து 30,000 வரைக்கும் வாங்கிக்கிறோங்க.
14,500லேருந்து 30,000 ரூபா வரைக்கும் மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
10 மாடுகள் வாங்கியிருக்கீங்க. இன்னும் மேலே வாங்குவீங்களா இல்லை இதோட முடிஞ்சுதுங்களா?
பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்லா கிடைச்சா வாங்குவோம்.
பார்த்துட்டு இருக்கு. சரி சரி. இதெல்லாம் எதுக்குங்க? வளர்ப்புக்காக கொண்டு போறீங்களா இல்லை கொண்டு போய் விற்பனைக்காக கொண்டு போறீங்களா?
வளர்ப்புக்கு தாங்க, வளர்ப்பு தாங்க, வளர்ப்பு தாங்க, வளர்ப்புக்கு ரேஸ்க்கு அங்கே ரேக்கலா ஓட்டுவாங்க.
எப்படி? முழுக்க முழுக்க வளர்ப்புக்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ, ரேக்லா ஓட்டுறதுக்காக.
ஆமாங்க,
சரிங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? மாடுகள் வரது நல்லா இருக்கா, கூட்டமா இருக்கா, எப்படி?
மழை வந்தங்காட்டி மாடு வந்து கொஞ்சம் கம்மி தான்.
மாடுகள் வரது கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் ஒரு அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு, கூட்டம் வந்திருக்கு.
விற்பனையெல்லாம் பரவாயில்லைங்களா? ரேட்டெல்லாம் கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்கா இல்ல ஜாஸ்தியா இருக்கா, எப்படி இருக்கு?
ஏதோ ரேட்டில் ஓரளவுக்கு கட்டுப்படியான மாதிரி இருக்குங்க.
ஓரளவு கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் இருக்குது. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
அந்தியூர் நாட்டு மாட்டு சந்தையில பெரிய மாடுகள் எந்த அளவுக்கு விற்பனையாச்சோ அதே அளவுக்கு கன்றுகளும் வந்து ரொம்பவுமே அருமையா விற்பனையாச்சுங்க. பல் போட்ட, பல் போடாத, பால்குடி மறந்த, மறக்காத அப்படி நிறைய கன்றுகளை வந்து இங்க கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நாட்டு மாட்டு கன்றுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்றுகளாவே எடுத்து வளர்க்கும் போது அவங்களுக்கு தேவையான அளவுல வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த கன்றுகளை வந்து வளர்க்க முடியும் அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. அதே மாதிரி பெரிய மாடுகள் வாங்கும்போது விலை அதிகமா இருக்கிற காரணத்தினாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கன்றுகளை வாங்கி அதை வந்து உழவுக்கு பழக்கறக்கும் வண்டி பூட்டுறக்கும் வந்து வாங்கிட்டு போறதை பார்க்க முடிஞ்சுதுங்க. ரொம்பவுமே சீப்பான விலையில அருமையான தரமான நாட்டு மாடுகள் வாங்கணும் அப்படின்னா தென் இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு குதிரை சந்தையும் மாட்டு சந்தையும் இந்த அந்தியூர்ல மட்டும்தாங்க வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. நாட்டு மாடு வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி அவ்வளவு பேர் இங்க குழுமி இருந்ததை குவிஞ்சிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுதுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நாட்டு மாடுகள் வாங்குறதுக்கு இதை விட சிறந்த இடம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க ஒரு நாட்டு மாடு வளர்ப்பாளர் இல்ல ஆர்வம் உள்ளவர் அப்படின்னா இந்த வருஷம் சந்தை முடிஞ்சிருச்சுங்க. ஆனா அடுத்த வருஷம் சந்தை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வருடம் இதே மாதிரி குருநாதசாமி தேர் திருவிழாவோட நாட்டு மாட்டு சந்தைக்கு விசிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவையான அளவுல, தேவையான சைஸ்ல, தேவையான நிறத்துல அட்டகாசமான இந்த நாட்டு மாடு கன்றுகளா இருந்தாலும் சரி, இல்ல நாட்டு மாடுகளா இருந்தாலும் சரி, இல்ல காளைகளா இருந்தாலும் சரி நம்ம வாங்கிட்டு போக முடியுங்க. அதனால வந்து அடுத்த வருஷம் தேரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருஷம் தேர் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சூப்பரா ரொம்ப கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனல்ல தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்குங்க. எல்லாத்தையுமே பாருங்க. நீங்க கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.